இந்த காலைவேளையிலே பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்களை எடுத்துக்கொண்டு நாம் வாசிக்க போகிறோம். Philippians chapter three verses ten and eleven.
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படி ஆயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும்.
ம் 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 ஓகே. இங்கே உயிர்த்தெழுதலின் வல்லமை என்ற வார்த்தை வாசிக்கிறோம். நமக்கு இந்த நாள் உயிர்த்தெழுதலின் நாளின் வந்தாலே நமக்கு ஞாபகம் வர்றது என்ன? இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை. We remember the power of his resurrection. ஆனால் அதே நேரத்திலே அந்த வல்லமையை மட்டும் நாம் நினைவு கூர்ந்து இயேசு உயிர்த்தெழுந்தார், இயேசு உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுதலின் வல்லமையினாலே அவர் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு சொல்லுற சொல்றது மட்டும் முக்கியம் இல்லை. இதுல இன்னொரு முக்கியமான காரியம் இருக்கு. என்ன சொல்லுங்க பாப்போம்? அவர் உயிர்த்தெழுந்ததுனால எனக்கு என்ன? கரெக்டா? இந்த கேள்வி நம்ம கேட்கணும். அவர் உயிரோடு கூட எழுந்ததினால் எனக்கு என்ன அப்படின்ட்டு போறது இல்லை, எனக்கு அதில் என்ன இருக்கிறது? ஹல்லேலூயா. What is in it for me? அங்கே உயிர்த்தெழுதலின் வல்லமை என்று அவர் சொல்கிறது மட்டுமல்ல, பவுல் அதை ரொம்ப அழகா சொல்றாரு. அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை உண்மை மட்டுமல்ல, அது எனக்கும் பயனுள்ளதா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை பெற்றுக்கொள்வதற்கான திறவுகோல்களையும் அங்கே பவுல் நமக்கு கற்று தருகிறதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. என்ன திறவுகோலை குறித்து அங்கே சொல்கிறார்? இது ஏதோ டிஸ்டன்ட் தியரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிடல. அவர் என்ன சொல்றாரு? இது ஒரு சத்தியம், இந்த சத்தியத்தில் மிகுந்த வல்லமை இருக்கிறது, எனக்கு அதுல ஒரு பங்கு இருக்கிறது. அந்த பங்கு என்ன? அதுதான் இங்க பவுல் சொல்றார். முதலாவது அவர் சொல்றார், அந்த key, what is the key அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வசனம் ஆரம்பிக்குது பாருங்க. எப்படி ஆரம்பிக்குது? இப்படி நான் அவரையும், சொல்லுங்க, இப்படி நான் அவரையும்.
அவரையும்.
தமிழ் வேதாகமத்துல கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா அதை முடிக்கிறதுக்கான வார்த்தை ஒரு நிறைய ஃப்ரேஸ் போட்டு அதுக்கப்புறம் தான் முடிச்சிருக்காங்க. என்ன என்ன முடிச்சிருக்காங்க? அறிகிறதற்கும். ஓகே, இப்படி நான் அவரை அறிகிறதற்கும், ரைட்? அதுதான் கீ. இயேசுவை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்ட உடனே எல்லாரும் என்ன செஞ்சிருவோம்? நாங்கள் ரட்சிக்கப்பட்டவங்க சிஸ்டர், எங்களுக்கு என்ன இயேசுவை தெரியாமலே நாங்கள் வந்து சர்ச்சில் உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க, ரைட்? ஆனால் அந்த அறிந்து கொள்ளுதல் அல்லது அறிவது என்ற வார்த்தைக்கு பல அர்த்தம் உண்டு. இன்னைக்கு உலகத்துல நீங்க உங்க சர்க்கிளை யோசித்து பார்த்தீங்கன்னா நீங்க அறிந்திருக்கிறவர்கள் அநேகர், ரைட்? இன்னும் சொல்ல போனா உலகத்துல நிறைய செலிபிரிட்டிஸ் இருக்கிறாங்க, அவங்கள எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அறிந்திருக்கிறீர்களா என்று கேட்டால் இல்லை.
கரெக்டா? ஒரு செலிபிரிட்டியை நம்ம எப்படி பார்க்குறோம்? வெளியில இருந்து பார்க்குறோம், அவங்களுடைய பேர் பிரஸ்தாபத்தை பார்க்குறோம், அவங்களுடைய அந்தஸ்தை பார்க்குறோம், மேபி அவங்களுடைய செல்வத்தை பார்க்குறோம், மேபி அவங்களுடைய something about them that is that makes them unique, அதை தான் நம்ம பார்க்குறோம். அவங்க உள்ளான வாழ்க்கையில அவங்க அந்த ரங்கங்களை பார்க்கிறோமா என்று கேட்டால் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க அவங்கள என்ன செய்யல, அறியலை அப்படின்றதான் அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது we have a closer circle, right? ஒன்று செலிபிரிட்டிஸ், தூரத்தில் இருக்கிறவர்கள், எல்லாரும் அறிகிறவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளை நெருங்கி இருக்கிற நம்முடைய குடும்பத்தினுடைய அங்கத்தினர்கள், ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட, சரி ரிலேட்டிவ்ஸ் அடுத்த லெவலில் வரலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் காலீக்ஸ், நம்ம கூட வேலை செய்கிறவர்கள், படிக்கிறவர்கள், நம்முடைய நண்பர்கள், அவங்கள அறிந்திருக்கிறீங்களா? அறிந்திருக்கிறீங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, சிலர் சொல்லுவாங்க நண்பனை நான் நல்லா அறிஞ்சிருக்கிறேன், இன் அண்ட் அவுட். உண்மை சொல்லட்டுமா, நான் ஒன்று, நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் தங்கள் வாழ்க்கையை குறித்து உங்கள்கிட்ட வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா நோ ஃப்ரெண்ட்ஷிப் is eternal. கரெக்டா? எந்த நட்பும் நிரந்தரமாக இருக்க போவதில்லை. அவன் எங்கேயோ ஒரு காஷன் வச்சு என்ன செய்வான், சில விஷயங்களை உங்கள்கிட்ட வெளிப்படுத்தாமல் அவன் உள்ளத்துக்குள்ள இருக்கத்தான் செய்யும். ரைட்? அடுத்த சர்க்கிள் எடுத்துக்கோங்க, ஃபேமிலி, அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அங்கே கூட அவங்கள குறித்து எல்லாவற்றையும் நாம் அறிய முடியாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரே ஒரு நபரை நம் வாழ்க்கையிலே எல்லாரை பார்க்கையிலே இன்டிமேட்டாக அறிந்திருக்கிறோம்னா யாரு? இயேசு இல்லை. நான் கேட்கறது உலகத்தில் கேட்டுட்டு இருக்கேன். உங்க கணவன் அல்லது மனைவி. இன்னொன்று சொல்லிடுறேன், உங்க திருமணம் ஒரு நல்ல திருமணமாய் இருந்திருந்தால் உங்க கணவனை நீங்கள் அறிந்திருக்கிறது போலவும் உங்கள் மனைவியை நீங்கள் அறிந்திருக்கிறது போலவும் வேறு ஒருவரும் அவர்களை அறிய முடியாது. ஹல்லேலூயா. Right? The problem today is, ஏன் இன்னைக்கு இந்த எக்ஸாம்பிள் எடுபட மாட்டேங்குது அப்படின்னா, குடும்பங்களெல்லாம் எப்படி இருக்கு, பிச்சு எடுத்துட்டு இருக்கிறான் சாத்தான். ரைட்? இன்றைக்கு குடும்பங்களை அவன் நாசமாக்குனா தான் அவனுடைய ராஜ்யத்தினுடைய திட்டங்களை அவனால இன்றைக்கு விதைக்க முடியும் இந்த உலகத்திலே என்பதற்காகத்தான் குடும்பங்களை அவன் தாக்கி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எப்ப நமக்கு தெரியும் நான் உண்மையிலே கிறிஸ்துவை அறிந்து கொள்ள ஆரம்பிச்சிட்டேனா, உண்மையிலே கிறிஸ்து நடக்கிறது போல நானும் நடக்கிறேனா அப்படின்றது எனக்கு எப்போ தெரியும் தெரியுமா? வாசிங்களேன், பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். Philippians chapter three verses seven and eight.
ஆகிலும் எனக்கு லாபமாயிருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ
அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
ஆ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ரைட், நல்லா கவனிங்க. எனக்கு லாபமா இருக்கிறவைகள் எவைகளோ. இப்போ ஒரு பிராக்டிஸ், ஒரு எக்ஸசைஸ். உங்களுக்கு வாழ்க்கையிலே மிகவும் லாபம் தருகிறது எது? புரியுதா நான் சொல்றது? ரைட். உங்களுக்கு வாழ்க்கையில லாபம் தருகிறது எது? அல்லது உங்களுக்கு ரொம்ப பிரியமா இருக்கிறது எது? உங்க வாழ்க்கையில நம்பர் ஒன் உங்களுக்கு என்னங்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் கேட்டேன்னா டக்குன்னு நீங்க என்ன சொல்வீங்களோ அதை நினைச்சுக்கோங்க. அதை விட கிறிஸ்து முக்கியமாய் இருக்கிறாரா அப்படின்றத உங்களையே நீங்க கேட்டுக்கோங்க. ரைட்? வெளியில நீங்க பதில் சொல்ல வேணாம். நீங்க சொல்லுகிற அந்த பதிலின் அடிப்படையில் நீங்கள் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறீர்களா இல்லையான்றது நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ரைட்? எனக்கு எது மிகவும் பிரியமா இருக்கிறதோ, எனக்கு எது மிகவும் லாபமா இருக்கிறதோ, அதை விட கிறிஸ்து மேலா இருக்கிறார் என்று சொன்னால்தான் நான் அவரை அறிய ஆரம்பித்திருக்கிறேன். எங்க சொல்றது? இன்னைக்கு கிறிஸ்துவை ஆராதிக்கிறதை விட ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் எல்லா ஃபங்க்ஷனும் வைக்கிறான். ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லா எக்ஸாமும் வருது. யாராவது நான் எக்ஸாம் எழுத மாட்டேன்னு வந்து உட்காந்துருக்கீங்களா? போனா போது, எனக்கு ஒரு வருஷமே போனாலும் போது, நான் எக்ஸாம் எழுதாம ஆண்டவருடைய சமூகத்தில் தான் இருப்பேன்னு சொல்லியிருக்கிறவங்க யாராச்சும் இருக்கிறீங்களா? அல்லது உறவே போனாலும் பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என் குடும்பத்தில் எவனாச்சும் ஏதாச்சும் வச்சா நான் போக மாட்டேன்னு விட்டுட்டு உங்களால் வர முடியுமா? யோசித்து பாருங்கங்க. சிம்பிள் திங்ஸ், பட் இதுதான் காண்பிக்கிறது கிறிஸ்து உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் மேலா இருக்கிறார். ரைட்? இப்போ வாங்க அடுத்த பார்ட் ஆஃப் the சென்டென்ஸ்க்கு. பிலிப்பியர் மூன்று பதினொன்று ஆங்கிலத்தில் Philippians three eleven in English, Philippians three ten தமிழ்ல வாசிங்க.
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ போதும். ரெண்டு காரியங்களை சொல்றாரு. ஒன்னு, அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது சொல்லுகிறார், எப்படி ஆகிலும் நான் உயிர்த்தெழ வேண்டும். ஐயா பவுல், உங்களுக்கு ஏன் இவ்வளவு பயம்? மரித்த ஒரு ஒருத்தரும் எழும்பதான் போறாங்க. பரிசுத்தவானா இருந்தாலும் அசுத்தமானவனா இருந்தாலும், பாவம் செய்தவனா இருந்தாலும் பாவம் செய்யாதவனா இருந்தாலும் உயிரோடு கூட எழும்பதான் போறாங்க. உங்களுக்கு ஏன் அவ்வளவு பயம் அப்படின்னு தோணிச்சுன்னா, பவுல் சொல்றது வேற, அதுக்கு வரலாம். ஆனா முதலாவது எடுத்துக்கொள்ளலாம் உயிர்த்தெழுதலின் வல்லமை. Right? What is the power of resurrection? அந்த உயிர்த்தெழுதலில் செயலாற்றிய வல்லமை என்ன? வாசிங்க யோவான் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நல்லா கவனிங்க சபையே, இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க கிறிஸ்துவை அறியவும் அவருடைய பாடுகளுக்கு உட்படவும் அவருடைய மரணத்தை அடைவதற்கும் ஆயத்தமாய் இருந்தால் how is your life transformed? உங்கள் வாழ்க்கை எப்படி மாற்றப்படுகிறது? வாசிங்க யோவான் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். John chapter ten verse eighteen.
ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான்.
ம் ம் ஆ
நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு.
ஆ ஆ
இந்த கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்றார்.
என்ன சொல்றார் இயேசு கிறிஸ்து? வைக்கவும் எனக்கு அதிகாரம் இருக்கு, எடுக்கவும் எனக்கு அதிகாரம் இருக்கு. அதுதான் உயிர்த்தெழுதலின் வல்லமை. ஹல்லேலூயா. அவர் மரணத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார், ஆனால் மரித்திருக்க ஒப்பு கொடுக்கவில்லை. அவர் மறுபடியும் உயிரோடு கூட எழும்ப ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? அதுதான் உயிர்த்தெழுதலின் வல்லமை. இப்ப என்ன சொல்றாருன்னா, என் ஜீவனை வைக்கவும் அதை எடுத்துக்கொள்ளவும் பிதா எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இயேசுவுடைய மரணத்தினாலும் உயிர்த்தெழுதலினாலும் இதே அதிகாரத்தை நமக்கு பிதா கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசித்தவர்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன்னு சொன்னீங்கனாலோ கையை உயர்த்தினீங்கனாலோ உங்களுக்கு உண்டாகும். நல்லா கவனிங்க, இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரூத். நான் இதுக்குரிய கீஸை கொடுத்துட்டேன், சும்மா நடக்காது. நான் இயேசுவை நான் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், நான் என் ஜீவனை வைக்கவும் எடுத்துக்கொள்ளவும் அதிகாரம் பெற்றிருக்கிறேன், உயிர்த்தெழுதலின் வல்லமையை பெற்றுக்கொள்கிறேன். நோ, அவருடைய அவரை அறியவும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்தை மரிக்கவும் அவருடைய பாடுகளில் பங்கடைவதற்கும் நீங்கள் அறிந்திருந்து அதிலே இணைந்திருந்தால் நிச்சயமாகவே இதுவும் உங்களுடைய கையில இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம என்றென்றைக்கும் உயிரோட இருக்க போறது இல்லை. ஓகே, நான் சாவாமை டாக்டர்னெல்லாம் பேசலை. நம்ம என்றென்றைக்கும் உயிரோடு இருக்க போறது இல்லை, ரைட்? ஆனால் நீங்கள் கிறிஸ்துவோடு கூட இணைந்திருந்து அவரை அறிந்திருந்தால் சாத்தான் உங்கள் வாழ்க்கைய ஒரு அகால முடிவுக்கு கொண்டு வர முடியாது. அல்லேலூயா. நல்ல கையை தட்டுங்க, நல்ல கையை தட்டி ஆமேன்னு சொல்லுங்க. எனக்கு கை தட்ட வேணாம், சத்தியத்தை நான் பெற்றுக்கொண்டேன். ஆமேன். கர்த்தர கர்த்தாவே, இது எனக்கு சொந்தம் என்று நான் சுதந்திரித்துக் கொள்கிறேன். இன்ஹெரிட். எத்தனை பேருடைய கண்கள், ஆவிக்குரிய கண்கள், கல்லறைகள் வெடித்து நீங்கள் இழந்ததெல்லாம் திரும்ப வர்றதை நீங்க பாக்குறீங்க? ஹல்லேலூயா. தேவையில்லாததை திறக்க மாட்டாரு, தேவையானதை மட்டும்தான் திறப்பாரு. உங்களை ஆசீர்வதிக்கிறதை மட்டும்தான் திறப்பாரு. தகப்பன்ட்ட அப்பத்தை கேட்டா பாம்பு கொடுக்க மாட்டாரு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்பத்தை கேட்டா கல்லை கொடுக்க மாட்டாரு, மீனை கேட்டா பாம்பை கொடுக்க மாட்டாரு. கல்லும் பாம்பும் வராது, அப்பமும் மீனும் தான் வரும். ஆனா நீங்க நினைச்சதற்கும் வேண்டினதற்கும் மிகவும் அதிகமாய் வரும். அல்லேலூயா. நீங்க காணாதது வரும். ரிமெம்பர், அதுதான் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம். என்ன சொன்னார் ஆண்டவர்? மகிமையின் மேல் மகிமை. எதனாலே? நான் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணினவைகளை எந்த கண்ணும் கண்டதில்லை, எந்த காதும் கேட்டதில்லை, எந்த இருதயத்திலும் அதை உணர்ந்ததில்லை. அப்படிப்பட்ட மகா மேன்மையான God size things are coming your way. தேவனுடைய அளவிலான காரியங்கள் வருகிறது. இதை சும்மா இமோஷனலா சொல்லிட்டு போனா வராது. ஆனா இன்னைக்கு திறவுகோல்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் நம்ம கையில கொடுத்துட்டாரு. ஹல்லேலூயா. என்ன திறவுகோல்? அவரை அறியணும், அவரை போல அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறியணும், அவருடைய மரணத்துக்கு ஒப்பாக ஒப்பான மரணத்தை மரிக்கணும். உயிர்த்தெழுதலின் வல்லமை எனக்குள்ள செயலாற்ற ஆரம்பிச்சிடும். ஹல்லேலூயா. சரி, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வசனம் இதே இதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் எட்டுல இருந்து பத்து. இது இன்னும் ஒரு பிராக்டிக்கல் அப்ரோச் நமக்கு கொடுக்குது. வாசிங்களேன்.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமு மனம் முறிவடைவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம்.
ஆ ஆ ஹல்லேலூயா. என்ன சொல்றாரு? எப்பக்கமும் நெருக்கம், எங்க திரும்புறதுன்னு தெரியல. ஓ, எங்கேயும் திரும்ப முடியல. ஏன்னா இந்த பக்கம் திரும்பினா நெருக்கம், அந்த பக்கம் திரும்பினா நெருக்கம், பின்னாடி திரும்பி ஓடிடலாமான்னு பார்த்தா அங்கேயும் ஓட முடியல, அங்கேயும் ஒரு நெருக்கம் இருக்கு. எத்தனை பேருக்கு இந்த உணர்வு இருந்திருக்குது? இருக்குது, இருந்திருக்குது. What ever it is, முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல. சரி, சைடாக போகலான்னா அங்கேயும் போக முடியல, லெஃப்ட் சைட்லேயும் போக முடியல, ரைட் சைட்லேயும் போக முடியல, எங்கேயும் போக முடியல. தாவீது சொல்றாரு, உங்க கை வந்து பாரமா என் மேல உட்காந்துருக்கு, எங்கேயும் போக முடியல ஆண்டவரே. பாதாளத்துக்கு போனாலே அங்கேயும் வந்துடுறீங்க. எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும், வசனம் சொல்லுது, எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் என்ன சொல்லுது?
மடிந்து போகிறது,
நீங்கள் ஒடுங்கி போவதில்லை.
ஒடுங்கி போகிறதில்லை.
பக்கத்துல இருக்கவங்கள தட்டி சொல்லுங்க, எங்க எல்லா பக்கமும் நெருக்கம் வந்தாலும் நீங்க ஒடுங்கி போக மாட்டீங்க, நீங்க பலுகி பெருகுவீங்கன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்க உங்களை எல்லாரையும் தீர்க்கதரிசியா மாத்துறேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நீங்க பலுகி பெருகுவீர்கள், நீங்கள் ஒடுங்கி போவதில்லை. ஹல்லேலூயா. You will increase, you will not decrease.
உலகம் சொல்லுது அதுதாங்க உயிர்த்தெழுதலின் வல்லமை. உலகம் சொல்லுது பிரச்சனை வந்துருச்சா, போராட்டம் வந்துருச்சா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு உன் கதை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி ஒன்றும் இல்லாம போயிரும். ஆனா என் ஆண்டவர் சொல்லுகிறார், நெருக்கம் வந்தாதான் பெருக்கமும் வரும். அதுதான் உயிர்த்தெழுதலின் வல்லமை. கிறிஸ்து மரித்து வெறும் யூதர்கள் மத்தியிலே தான் அறியப்பட்டவராய் இருந்தார். அவரை தூக்கி சிலுவையில் அறைஞ்ச உடனே அவருடைய சீஷர்களுக்கு நெருக்கம் வந்தது. ஆனா அவர்களுக்கு வந்த நெருக்கத்தினால இதோ பெருக்கம் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்ற காரியம்? ரைட்? நெருக்கப்பட்டு ஒடுங்கி போவதில்லை, கலக்கம் அடைஞ்சாலும் மனம் முறிந்து போறதில்லை. என்ன வந்தாலும் சரி வரட்டும், என் அப்பா பார்த்து கொள்வார். ஏன்னா அவருடைய குமாரன் என் செல்வம் என்று சொல்லி நான் சொல்லிட்டேன். பரலோகத்தின் செல்வம் தான் என் செல்வம். அவர் எல்லாவற்றுக்கும் மேலானவர். அவரே is more than everything else to மீன்னு சொல்லிட்டேன்ல, எங்க அப்பா பார்த்துக்குவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உலக பிராரமான அப்பா இல்லைங்க, பரலோக தகப்பன் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. அடுத்தது சொல்றாரு, துன்பப்பட்டாலும் கைவிடப்படுறதில்லை. இதெல்லாம் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. கீழே தள்ளப்பட்டாலும் மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஜீவன் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படி
இயேசுவின் மரண இயேசுவின் மரணத்தை மரணத்தை
விளங்கும்படி ஆ இயேசுவின் ஆ எப்போதும் சரீரத்துல.
எங்கள் சரீரத்தில்
நீங்க வாசிங்க, எல்லாருமே வாசிங்க. எங்க இருந்து வாசிங்கன்னா சேர்ந்து வாசிக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஜீவன்ல இருந்து வாசிக்கலாம். Ready, one two three.
கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவன் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம்.
கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவன் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்போதும் எங்கள் சரீரத்தில் நாங்கள் சுமந்து திரிகிறோம். பாடுகள் உபத்திரவங்களோடு தான் இந்த உலகத்துல உலா போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ரைட்? இந்த உலகத்துல பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் நம்மளை சூழ்ந்து நிக்குது. ஆனா இது எல்லாவற்றின் மத்தியிலும் கிறிஸ்துவின் ஜீவன் எனக்குள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. The life of Christ is made manifest. நெருக்கிறான் நான் ஒடுங்கி போறதுக்கு, ஆனா அவன் நெருக்கிற நெருக்கத்துல நான் ஒடுங்கி போல, நான் பெருகி கொண்டுதான் இருக்கிறேன். அல்லேலூயா. இந்த செய்தி எல்லாருக்கும், உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். நம்மளை நெருக்குகிறவர்கள் எழும்பும் போது நம்மை பெருக பண்ணுகிற தேவன் நமக்கு உண்டு. நாம் கீழே தள்ளப்படும் போது நம்மை உயர்த்தி சிங்காசனத்துல உட்கார வைக்கிறவர் உண்டு. அல்லேலூயா. உண்மையிலே சொல்ல போனா எட்டாத உயரத்துல உங்களை என்னையும் உட்கார வச்சிருக்கிறார். அவன் உலகத்தின் தளத்துல கீழே தள்ளுறான், பரலோகத்தின் தளத்துல தொடக்கூட முடியாதுங்க அவங்கள.
எத்தனை பேர் உணர்றீங்க? Right? Where are you seated? நீங்க எங்க உட்கார்ந்திருக்கீங்க? சிங்காசனத்துல. Care of Christ. அவர் அனுமதி கொடுக்காம உங்க தலையில இருக்கிற ஒரு முடிய கூட ஒருத்தனாலும் தொட்ட முடியாது. அந்த அளவுல கொண்டு போய் உங்களை உயர்த்தி வச்சிருக்கிறார். என் பக்கத்துல உட்காரு, sit next to me. Hallelujah. எத்தனை பேர் இந்த காலை வேளையில புரிந்து கொண்டு இருக்கிறீங்க? ரைட்? ஓகே, இப்போ அந்த கடைசி செக்ஷனுக்கு வந்து முடிச்சிடலாம். பவுல் சொல்றாருல, எப்படியாகிலும் நான் உயிர் தள்ள வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வாசிமா, யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள். John chapter five verses twenty eight and twenty nine.
இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம்.
ஆ
ஏனென்றால் பிரேத குழிகளிலுள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும்.
ஆ
அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள்.
ஆ எல்லாரும் எழும்புவாங்க. ஆனா எதற்கு எழும்புவாங்க? ரெண்டு கேட்டகரியா பிரிக்கப்படுவதற்கு எழும்புவார்கள். ஒரு கேட்டகரி என்ன செய்யும்? எதை அடையும்படி?
ஜீவனை
நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படிக்கும், தீமை செய்தவர்கள் ஆக்கினை அடையும்படி எழுந்திருப்பார்கள்.
ஆக்கினை.
சோ அதனால்தான் பவுல் சொல்றாரு, எப்படியாகிலும் நான் உயிர்த்தலை உயிர்த்தெழுதலை அடைய வேண்டும். எந்த உயிர்த்தெழுதலை அடையணும்? எந்த உயிர்த்தெழுதலை அடையணும்? ஜீவனுக்கு ஏதுவான உயிர்த்தெழுதலை அடையணும். நியாய தீர்ப்புக்கு ஏதுவான உயிர்த்தெழுதலை நான் என்ன செஞ்சிடக்கூடாது? அடைஞ்சிடக்கூடாது. ஏன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு மேல ஜீவன் இல்லை, ஃபினிஷ்ட், டெட் பட் சஃபரிங். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மரணத்துக்கு உட்படுத்தப்பட்டவர்கள், ஆனால் அந்த மரணத்திலும் வேதனை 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 என்று என்றும் முடியாத முடிவில்லாத வேதனை. அதனால்தான் பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளணும், நான் அவருடைய மரணத்துக்குள்ளான மரணத்துக்குள்ள நானும் மரிக்கணும், அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை நான் அறியணும். அப்படி நடந்துருச்சுன்னா நான் என்ன செஞ்சிருவேன்? அவரோடு கூட ஆளுகை செய்யும் ஜீவனின் உயிர்த்தெழுதலை நான் அடைந்து கொள்வேன். இனி வரப்போகும் யுகத்துல மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்திலும். ஹல்லேலூயா. நீங்க இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் என் நாமத்தினால அப்படின்னு சொல்லி அவருடைய நாமத்தில் இருக்கும் அதிகாரத்தை கொண்டு ஆளுகை செய்ய நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. இயேசுவின் நாமத்தினாலன்னு சொன்னா சில நேரத்துல பிசாசு நடுங்க மாட்டேங்குது, சில நேரத்துல பிசாசு எனக்கு முன்னாடி ஓட மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்களா? நல்லா கவனிங்க. ஏன் ஓட மாட்டேங்குதுன்னா நீங்க இன்னும் என்ன செய்யல, அவரை அறிந்து கொள்ளல. அவரை அறிந்து கொண்டீங்கன்னா அவர் நாமத்தை சொல்லும்போது ஐயையோ இவங்களும் அவரும் ஒன்னாச்சே, இவங்ககிட்ட வாலாட்டினா அவர்கிட்ட வாலாட்டின மாதிரி நறுக்கிடுவாரு, ஓடி போயிடலாம்.
இவங்களை தொடுறதை காட்டிலும் வேற யாரையாச்சும் போய் பிடிச்சிக்கலாம். இவர்களை தொடுகிறவர்கள் கிறிஸ்துவனுடைய கண்மணியை தொடுகிறார்கள் என்பது பிசாசுக்கு நல்லாவே தெரியும். அல்லேலூயா. ஆனா அவனுக்கு நீங்க கிறிஸ்துவை அறிந்திருக்கிறீர்களா இல்லையான்றதும் நல்லாவே தெரியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னைக்கு உலகத்துக்கு மறைக்கலாம், ஆனா சாத்தானுக்கும் எந்த காரியத்தையும் மறைக்க முடியாது, இயேசுவுக்கும் எந்த காரியத்தையும் மறைக்க முடியாது. Right? He knows most of the things. Ninety percent அவனுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா எல்லாத்தையும் நீங்கள் வெளியரங்கமாக தான் செய்கிறீங்களே. உங்கள் வார்த்தை உங்களை காட்டி கொடுத்துருது, உங்கள் பயம் உங்களை காட்டி கொடுத்துருது, உங்கள் மனநிலை உங்களை காட்டி கொடுத்துருது. ஆனால் என்னைக்கு நீங்கள் வந்து கிறிஸ்துவின் ஜீவனை நான் என் சரீரத்தில் சுமந்து கொண்டு திரிகிறேன், ஏன் அவருடைய மரணத்தை, இதில் என்ன தெரியுமா அந்த அந்த வசனத்தில் ஒரு பிரச்சனை, நம்ம முன்னாடி வாசித்த வசனம், இந்த வசனம் இல்லை, ரெண்டு கொரிந்தியர் நாலு எட்டு டு பத்தில் எப்படி அந்த இங்கிலீஷில் நல்லா இருக்கு. இங்கிலீஷில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, we always carry in the body the death of Jesus so that the life of Jesus may also be manifested in our bodies. அது பாசிட்டிவ் நோட்ல எண்ட் ஆகுது. ஆனா தமிழ்ல மொழிபெயர்க்கும் போது பாசிட்டிவ் முன்னாடி போயிருச்சு, நெகட்டிவ் பின்னாடி வந்துருச்சு. உடனே அந்த வசனத்தை வாசித்த உடனே நம்ம பிடிச்சிக்கிட்டு போறது என்ன, ஐயோ கிறிஸ்துவனுடைய மரணம், கிறிஸ்துவனுடைய மரணம், நான் மரணத்தை எப்ப பார்த்தாலும் தூக்கிட்டு இருக்கணும். மரணம் இருக்குங்க, ஆனா அதுக்கு மேல இருக்கிறது என்ன? எதுக்கு அந்த மரணத்தை சுமக்க வச்சிருக்கிறாரு? அதை சுமக்கிறதுக்கு காரணமே அவருடைய ஜீவன் எனக்குள் வெளிப்படும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஜீவன் எனக்கு உண்டாயிருக்க, அந்த ஜீவன்ல நான் நடை போட எனக்குள் அதை வைத்திருக்கிறார். நல்லா கவனிங்க, ஜீவனுக்கென்று எழும்பக்கூடியவர்கள் தான் கிறிஸ்துவினுடைய கிறிஸ்துவோடு கூட என்றென்றைக்கும் அரசாழ்வார்கள். அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவிராது. நீங்க கிறிஸ்துவை அறிந்திருந்தீங்கன்னா தைரியமா சொல்லலாம், என் ராஜ்யத்திற்கு முடிவிராது. தனி ராஜ்யம் கிடையாது. கிறிஸ்துவோடு இணைந்து அவருடைய மணவாட்டியாய், மணவாட்டி சபையோடு இணைந்து என்றென்றும் ஆளுகை செய்யும் காலம் வருகிறது.